ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. உணர்வு நிலைக்கும் உயிர் மூச்சு அல்லது ஜீவசக்திக்கும் இடையே உள்ள தொடர்பு. நமக்குள்ளே இருக்கின்ற உணர்வு நிலையின் காரணமாகத்தான் நம்மால் காணவும் கேட்கவும் அறியவும் முடிகிறது. ஒருவர் இறந்த பின் அப்பிணத்தை உருட்டினாலோ அல்லது தீயில் சுட்டாலோ அது எதையும் அறிவதில்லை. ஏனெனில் அப்பிணத்தில் உயிர் மூச்சு இல்லை. இவ்வாறு நமக்குள் உயிர் மூச்சு இருக்கும் பொழுது மட்டுமே எந்த விஷயத்தை பற்றிய அறிவும் நமக்கு ஏற்படுகிறது. ஒரு மனிதன் சாகும் வேளையில் கண் புருவங்களுக்கு இடையே சிறியதோர் அணுவளவு உயிர் மூச்சு உள்ள பொழுது மட்டும் அவன் கண்களையும் முகத்தையும் அசைத்து அவனுக்கு உயிர் இருப்பதற்கான அறிகுறிகளை காட்டுகிறான். ஆனால் உடலின் எந்த பகுதியையும் அவனால் அசைக்க முடியாது. மிஞ்சிய இந்த அணுவளவு உயிர் மூச்சும் இறுதியில் போய்விடும் பொழுது உடலின் எந்த உறுப்புகள் மூலமாகவும் உயிர் வாழ்வதற்கான அறிகுறியை அவனால் எவ்விதத்திலும் காட்ட முடிவதில்லை. கடைசியாக ஒரு மரக்கட்டை போலாகி தீயில் வைத்தால் எரிந்து சாம்பலாக நேரிடுகிறது. எனவே ஜீவசக்தி அல்லது உயிர் மூச்சு நமக்குள் செயல்படும் பொழுது மட்டுமே உணர்வு நிலை என்பது நமக்கு இருக்கிறது என்றும், அது இல்லாமல் போகும் பொழுது யாதொன்றையும் எவ்விதத்திலும் நம்மால் அறிய முடிவதில்லை என்றும் இதன் மூலம் புலப்படுகிறது. இதிலிருந்து நம்மில் உள்ள உயிர் மூச்சுதான் உண்மையான உணர்வு நிலை என்று நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.